ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சூப்பரான ரெசிபி வீடியோ இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான 3 விதமான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா, ஒரு இட்லிக்கு சாம்பார், ஒரு இட்லிக்கு சட்னி, அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி வச்சிங்கன்னா 2 இட்லின்றது 3 இட்லியை கூட சாப்பிடுவாங்க இல்லையா. அதனால் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. இது 3 சட்னியுமே ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொட்டுக்கடலை சட்னி தான் செய்ய போகிறோம். அது இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியானது பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை சட்னி தாங்க. ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, ஒரு 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க, ஒரு 2 துண்டு இஞ்சி, 2 துண்டு பூண்டு போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. அப்புறம் தேங்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கருப்பு வேணும்னா கருப்பு கூட எடுத்துருங்க. தேங்காவோட மேலே அந்த கருப்பு இருக்கும் இல்லைங்களா, அது வேணா கூட எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா கடையிலலாம் நம்ம வாங்குற மாதிரியே இருக்கும். அது போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காய் பல்லு கூட எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். இது ஃபஸ்ட்டு முடிஞ்சிருச்சு. நான் 3 சட்னி அரைச்சிட்டு லாஸ்ட்டாக தான் தாளிக்க போகிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதினா சட்னி தாங்க. ரொம்ப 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 ஈஸி, ஆனால் உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்திங்க இந்த சட்னி. கண்டிப்பாக நிறைய பேர் செய்யவே மாட்டீங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்கவே மாட்டீங்க. அது கொடுக்காததுனால குழந்தைங்களுக்கு தெரியவும் மாட்டேங்குது இல்லைங்களா. இன்னும் நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், பொட்டுக்கடலை சட்னியும் இல்லைன்னா வேர்க்கடலை சட்னியும் அரைச்சி கொடுத்துருவோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தா தானங்க தெரியும். அதனால் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 பல்லு இஞ்சி, 3 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுக்கோங்க. இப்போ இதுலேயும் நம்ம தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் போட்டு அரைக்க சொல்ல ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேங்காய் வந்து உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு சும்மா இதை கூட அரைச்சி நீங்கள் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் நான் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. ரெண்டு பல்லு பூண்டு, 2 பல்லு இஞ்சி, ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சமாக தேங்காய், அதாவது அந்த பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எனக்கு ஆறிடுச்சு. இப்போ நான் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். மிக்சியில் போட்டு ஆற வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், ஆறின பிறகு தான் நான் அரைக்க போகிறேன். சுட சுட அரைச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு அரைக்க சொல்ல மூஞ்சிலலாம் செதிரிடுங்க. அப்படியே பயங்கரமாக ஹீட்டில் அப்படியே வெடிக்கும் பயங்கரமாக. அதனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. இதே ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்க சொல்லவே. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆல் டைம் ஃபேவரட்டான சட்னின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கார சட்னி தாங்க. அவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 6லேருந்து 7 எண்ணெய் விட்ட பிறகு 7லேருந்து 8 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு 2 2 ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். ஆன பிறகு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக 2 எடுத்து நல்லா பெருசு பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கின பிறகு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நான் 2 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன்னா தக்காளி பார்த்தீங்கன்னா 3 தக்காளி போட போகிறேன்.
ஏன் அப்படின்னாக்கா நான் புளிலாம் ஆட் பண்ணலைங்க. உங்களுக்கு வந்து புளி பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் புளி கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். தக்காளி கம்மி பண்ணிக்கோங்க. நான் தக்காளி தான் எக்ஸ்ட்ரா போடுறேன். ஏன்னா தக்காளி எக்ஸ்ட்ரா போட சொல்ல அதில் புளிப்பு இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதுவும் நாட்டு தக்காளியில் சொல்லவே வேணாம், சூப்பராக இருக்கும். தக்காளி பார்த்தீங்கன்னா 3 பெரிய தக்காளி நான் போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கினோடனே இந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப பயங்கரமாலாம் வதங்க தேவையில்ல, ஓரளவுக்கு அப்படி இப்படி வதங்கினா போதும். நல்லா வதக்கிட்டு நம்ம ஆற வச்சிடலாம். ஃபேனில் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த 3 சட்னி இப்போ அரைச்சி எடுத்து தாளிக்க போகிறோம். சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் தேங்காய் பிடிக்குன்னா தேங்காய் கூட போட்டுக்கோங்க. நான் தேங்காய் போடலை, பருப்புலாம் போட்டிருக்கிறதால அது நம்ம தேங்காய் போட்டால் மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நம்ம ஹோட்டல்லாம் போனால் கூட கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். இப்போ எல்லாமே 3த்தையும் ஒரு ஒரு பவுலில் ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ தாளிச்சிடலாம். ஒரே கடாயில் ஒன்றா தான் தாளிக்க போகிறேன். ஒரு 1.5 குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு சீரகம் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலையும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்ச பிறகு எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா சட்னி, 3 விதமான சட்னி இருக்குது இல்லைங்களா, அதில் தான் ஊற்ற போகிறோம். கொஞ்சம் ஆறின பிறகே ஊற்றிக்கோங்க. என்ன சருன்னு மூஞ்சில் அடிச்சிடும் இல்லையா, அதனால் பார்த்து ஊற்றிக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டோங்க. பொரிஞ்ச பிறகு தான் நம்ம கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வரும். சூப்பராக இருக்குங்க. அப்போ நீங்கள் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தூவிட்டு அந்த சட்னியில் போய் நம்ம ஊற்றிடலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தோசையாக இருந்தாலும் இந்த மாதிரி சட்னி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்க சொல்லவே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா அழகாக கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. நம்ம எதுவுமே ஃபுட் கலரும் ஆட் பண்ணலை, நேச்சுரல் கலர்லேயே சூப்பராக இருக்குது இந்த சட்னிலாம் பார்க்க சொல்ல. கண்டிப்பாக இது தெரியாதவங்க, பிகினர்ஸ், எனக்கு சட்னி ரெசிபிஸ் தெரியாதவங்களாம் கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு இட்லின்றது 2 இட்லியாக கூட வாங்கி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, வயசானவங்களும் சரி, பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி, இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஒரு நாள் செய்ய சொல்ல என்ன பண்ணுவாங்க, ஐயோ நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கே, நம்ம ட்ரை பண்ணுவோம், இன்னும் ஒரு இட்லி கூட கேட்டு சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் இந்த சட்னி 3மே பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சட்னி தான். வீட்டில் அவரும் விரும்பி சாப்பிடுவார். எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சட்னி பார்த்தீங்கன்னா கார சட்னி ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு புதினா சட்னி. இதை நான் 3 ட்ரை பண்ணி இட்லி தான் சுட்டு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நான் அடிக்கடி இப்படி செஞ்சு கொடுப்பேங்க. நம்ம என்னங்க நிறைய செய்ய போகிறதில்ல, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தானங்க செய்ய போகிறோம். அதனால செய்யறதால ஒன்றும் தப்பு இல்லைங்க. பசங்களுக்கு ஆசைப்பட்டு சாப்பிட்றது செஞ்சு கொடுத்தாக்கா கூட 2 இட்லி சாப்பிடுவாங்கன்ற சொல்ல ஒரு சந்தோஷம் தானேங்க. கண்டிப்பாக அவங்க சாப்பிடணும் தான் நம்ம ஆசைப்படுவோம். யாராக இருந்தாலும் அதை தானே, எந்த ஒரு தாயாக இருந்தாலும் அதை தானே ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்பவே அவங்க சாப்பிடணும்னு ரொம்ப இஷ்டப்பட்டு நான் விதவிதமாக செஞ்சு கொடுப்பேன். அவங்களும் ட்ரை பண்ணிட்டு சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதே போல் இன்றைக்கி இந்த 3 சட்னியும் அரைச்சி நான் அடிக்கடி செய்வேன். சரி, உங்களுக்காக ரெசிபியாக போடலாம் சொல்லி இன்றைக்கி போட்டேன். நீங்கள் இந்த 3 சட்னியும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் என்னோட வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்னும் நிறைய ரெசிபிஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன். நிறைய சர்ப்ரைஸான வீடியோஸ் உங்களுக்கு இருக்குது. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you so much.